அவருக்கே நீ
G C M Tirupur Sulur sports ஆடுகளம் ஒன்றில்
உட்காந்து சொல்லு, சேஃப் கொடுக்குன்னு சொல்லி கொடுத்தியா?
விளையாட இருக்கிறார்கள்.
Toss win by G C M, take and court. First raid Sulur Sports Club. First raid Sulur Sports Club.
அடுத்து இரண்டாவது ஆடுகளத்தில் ஆட இருக்கும் கபடி டீம் ரெடியாக இருக்குமாறு கபடி குழு சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நான் தேர்ட் ரைட் நான் சூலூர்.
நீ வரவே இல்லையா மண்ணாரில் அங்கே உட்காந்துட்டு என்ன பண்ணுற?
இளம் மலர் கபடி குழு அருமையான அருமையான அருமை. G C M வாலிபர்கள் அருமை.
Ah, G C M third ரைட்னா.
Third right. மிக அருமையான டச்.
இதனை அடுத்து
நல்ல ரைட்.
ஆடுகளம் இரண்டிலே ஆட வேண்டிய அணிகளான அப்துல் கலாம் SPORTS செந்தூர் கார்டன், அதனை எதிர்த்து Dhanush memorial B. Abdul Kalam Abdul Kalam sports Senthur garden.
ஆடுகளம் இரண்டில் விளையாட இருக்கும் கபடி டீம் ரெடியாக இருக்குமாறு கபடி குழு இளமலர் கபடி குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மிக சிறப்பாக நான்காம் ஆண்டு கபடி குழு இளமலர் கபடி குழு மற்றும் லட்சுமி கார்டன் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. காவல்துறை சார்பாகவும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து பாதுகாப்பு அளித்ததற்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று ஆம்புலன்ஸ் ஃபர்ஸ்ட் எய்டு செய்யும் அனைத்து ஊழியர்களுக்கும் எங்கள் இளமலர் கபடி குழு சார்பாகவும் லட்சுமி கார்டன் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Forty six தடாகத்தின் அணித்தலைவர்கள் எல்லாம் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டு அணிகளும் இரண்டு இரண்டு புள்ளிகளுடன் சமநிலையில் மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
Third raid.
இதனை அடுத்து ஆடுகளம் இரண்டில் ஆட வேண்டிய அணிகள் தனுஷ் மெமோரியல் பி, அதனை எதிர்த்து
மிக அருமையாக, மிக அருமை.
ஃபார்ட்டி சிக்ஸ் gang தடாகம்.
G C M Tiruppur வாழ்த்துக்கள்.
நான் போனாக்கா டைம் சார் கலர் போடுறீங்க, சரியா? தனுஷ் மெமோரியல் பி, அதனை எதிர்த்து ஃபார்ட்டி சிக்ஸ் கேங் தடாகம். ஆடுகளம் இரண்டில்.
ஆடுகளம் இரண்டில் ஆட இருக்கும் கபடி குழு கபடி டீம் ரெடியா இருக்குமாறு கபடி குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இன்று மாலை எட்டு மணி அளவில் முடிக்கப்பட இருக்கிறது. விரைந்து வருமாறு கபடி வீரர்கள் கபடி வீரர்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுடைய இருசக்கர வாகனங்களை கொஞ்சம் அந்த என்ட்ரன்ஸ்ல யாரும் நிறுத்த வேண்டாங்க. உங்களுடைய இருசக்கர வாகனங்களை உங்க என்ட்ரன்ஸ்ல நிறுத்திருக்கீங்க, கொஞ்சம் ஓரமா நிறுத்துங்களேன். ஏன்னா எமர்ஜென்சினா ஆம்புலன்ஸ் வெளியில போக முடியாது. இருசக்கர வாகனங்களை மற்ற வாகனங்கள் செல்லும் அளவுக்கு இடையூறா இருக்கும் மாதிரி நிறுத்த வேண்டாங்க, கொஞ்சம் ஓரமா நிறுத்துங்க.
G C M third raid. நான் தேர்ட் ரைட்.
அருமை, அருமையான ரைடுங்க. கைதட்டல் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அருமையான
கைதட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறீங்களே.
நம்ம ஹேண்டில் ஆடுதுண்ணா.
இதனையடுத்து ஆடுகளம் இரண்டில் களம் காண வேண்டிய அணிகளான ஃபார்ட்டி சிக்ஸ் கேங் தடாகம், அதனை எதிர்த்து சப் ஜூனியர் லைஃப் SPORTS குறிச்சி. ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகளான sub junior life sports Kurichi, forty six gang Thadagam. அழைத்த குழுக்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் இரண்டுக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமை அருமை
G C M ஆறு, சூலூர் மூன்று.
அருமையான பொடி. ஆடுகளம் இரண்டில் திருப்பூர் அணி எட்டு புள்ளிகளும் டூரிஸ்ட் பேர்ட் அணி இருபத்தி நான்கு புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள். இருபத்தி நான்கு எட்டு.
ஆடுகளம் இரண்டில் ஆட காத்திருக்கும் வீரர்கள் சீக்கிரம் வருமாறு கபடி குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இவங்க டைம் அவுட்.
G C M Tiruppur ஏழு புள்ளிகளும் சூலூர் SPORTS மூணு புள்ளிகளும் ஆடுகளம் ஒன்றில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆடுகளம் இரண்டில் விளையாட இருக்கும் கபடி வாலிபர்கள் சீக்கிரம் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அருமை, அருமையான ஆங்கிலுங்க, அருமையான ஆங்கிலுங்க, சூப்பர், அருமையான ஆங்கிள்.
ஆடுகளம் இரண்டில் கடைசி ஐந்து நிமிடங்கள். ஆடுகளம் இரண்டில் கடைசி ஐந்து நிமிடங்கள். ஆடுகளம் இரண்டிற்கான அடுத்த அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் ஆடும் அடுத்த அணிகள் தயார் தயார் நிலையில் இருக்கும்.
அருமையான டேஸுங்க, அருமையான டேஸ். Three point. First ஹாஃபில் ஆடுகளம் ஒன்றில் G C M Tiruppur பன்னெண்டு புள்ளிகளும் சூலூர் SPORTS மூணு புள்ளிகளும் ஆடிக்கொண்டிருக்கின்றன.
அருமையா அருமை அருமை. ஆடுகளம் இரண்டில் கடைசி நான்கு நிமிடங்கள். கடைசி நான்கு நிமிடங்கள் ஆடுகளம் இரண்டில்.
ஆடுகளம் இரண்டில் ஆட இருக்கும் வாலிபர்கள் மிக விரைவில் வருமாறு கபடி குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிச்சி டீமையும் தடாக டீமையும் மிக விரைவில் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாநிலம் தழுவிய நாலாம் ஆண்டு மாபெரும் ஆண்கள் கபடி போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஊர் பொதுமக்கள் கைதட்டி ஆரவாரம் செய்யவும்.
ஆடுகளம் இரண்டிலே தற்போது விளையாட வேண்டிய அணிகள் sub junior live sports Kurichi, forty six gang Thadagam. Sub junior last three சொல்லிட்டாங்க.
ஆடுகளம் இரண்டில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு வாழ்த்துக்கள்.
ஆடுகளம் இரண்டில் டூரிஸ்ட் பேர்டு இருபது முப்பத்தி ஒரு பாய் புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்றனர். வாழ்த்துக்கள். ஆடுகளம் இரண்டிற்கான அடுத்த அணிகள் உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்குள் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Sub junior sub junior live sports Kurichi, அதனை எதிர்த்து ஃபார்ட்டி சிக்ஸ் கேங் தடாகம். ஆடுகளம் இரண்டுக்கு sub junior live sports Kurichi, forty six gang Thadagam.
Kurichi அணியும் தடாகம் அணியும் ஆடுகளம் இரண்டிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். குறிச்சி அணியும் தடாகம் அணியும் உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு வரவும்.
இந்த மாபெரும் மாநிலம் தழுவிய நாலாம் ஆண்டு மாபெரும் ஆண்கள் கபடி போட்டிக்கு நன்கொடை அளித்தவர்களுக்கு இளமலர் கபடி குழு சார்பாக நன்றிகளும் வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறோம்.
G C M third ரைட்னா.
அருமை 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 அருமையான
பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு. தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டங்கள் அனைத்தும் இரண்டாவது மூன்றாவது சுற்றுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் நேரில் வந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் இரண்டில் ஆடமிருக்கும் குறிச்சி மற்றும் தடாகச் சேர்ந்த டீம் சீக்கிரம் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Sulur third ரைட்னா.
இப்ப அந்த குறிச்சி டீமும் தடாகம் டீமும் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஆடுகளம் இரண்டுக்கு குறிச்சி டீமும் தடாகம் டீமும் ரொம்ப நேரம் சொல்லிட்டு இருக்கோம், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, டைம் ஆயிட்டே இருக்கு.
அருமையான ஆங்கிள், அருமையான ஆங்கிள்.
குறிச்சி டீம் தடாகம் டீம் ஆடுகளம் இரண்டிற்கு உடனடியாக வரவும்.
ஆடுகளம் ஒன்றிலே அடுத்து விளையாட வேண்டிய அணிகள் A M K C B, O Muruga B. A M K C B, O Muruga B. இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் ஒன்றிற்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். A M K C B, O Muruga B. ஆடுகளம் இரண்டிலே விளையாட வேண்டிய அணிகளான sub junior life sports Kurichi, forty six gang Thadagam.
மிக அருமை, அருமை.
நான் G C M third ரைட்னா.
வாழ்த்துக்கள். ஜீரோ ஃபோர்.
கடைசி G C M பதினஞ்சு, சூலூர் அஞ்சு.
இளமலர் கபடி குழு மற்றும் லக்ஷ்மி கார்டன் பொதுமக்கள் நடத்தும் மாநிலம் தழுவிய நான்காம் ஆண்டு மாபெரும் ஆண்கள் கபடி போட்டி சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போட்டிற்காக முதல் பரிசு ரூபாய் முப்பதாயிரம் செந்தூர் கே முருகேசன், தீபன், பிரபாகரன் அவர்கள் வழங்க உள்ளார்கள். மேலும் இரண்டாவது பரிசு ரமேஷ்குமார், சீசனா இண்டஸ்ட்ரீஸ். மூன்றாவது பரிசு முன்னாள் வார்டு உறுப்பினர், ஒன்பதாவது வார்டு உறுப்பினர் மோகன் அவர்கள். நான்காவது பரிசு முருகன், முருகன் மெட்டல் கேட்டரிங் மற்றும் அனைத்து கோப்பைகளும் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் மதிப்புள்ள அனைத்து கோப்பைகளும் K K builder K Kannan அவர்கள் வழங்க உள்ளார்கள். காலிறுதியில் காலிறுதியில் வெற்றி பெறும் நான்கு அணி வீரர்களுக்கு தலா மூன்றாயிரம் அழகு சர்வீஸ்
அருமையான ரைடுங்க, சூப்பர் ரைடு.
கடைசி நான்கு நிமிட ஆட்டங்கள்.
ஸ்ரீ அழகு பில்டர்ஸ் வழங்க உள்ளார்கள். மேலும் கபடி போட்டி நடுவர்களுக்கு இருபதாயிரம் ஆர் கே சிதஸ்ராம் அவர்கள் வழங்க வழங்கியுள்ளார்கள்.
கடைசி நான்கு நிமிடம்.
மேலும்
G C M பதினஞ்சு, சூலூர் ஒன்பது.
நேற்று போட்டி தொடங்கியதிலிருந்து தற்சமயம் வரை நம் வீரர்களுக்கு எவ்வித இடையூறு ஏற்பட்டாலும் உடனடியாக சரி செய்து கொடுப்பதற்கு முன்னுதவி முதலுதவி செய்து கொண்டிருக்கும் ஏவிபி ஆம்புலன்ஸ் சர்வீஸிற்கு விழாக்குழுவினர் சார்பாகவும் வீரர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்று போட்டி தொடங்கியதிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு நிமிடமும் அவர்களுக்கு எவ்வித காயங்கள் ஏற்பட்டாலும் உடனடியாக முதலுதவி செய்து கொண்டிருக்கும் ஏவிபி மருத்துவ குழுவிற்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் போட்டிகளை நேரடியாக கண்டுகளிக்க முடியாத பொதுமக்களுக்கு
அண்ணா,
Third Sulur sports club.
S R M YouTube channel மூலம் நேரடியாக கண்டுகளிக்கலாம். எப்ப ஆடுகளம் இரண்டிற்கு ஒரு டீம் வந்துருச்சு, இன்னொரு டீம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஆனா குறிச்சி வந்துட்டாங்க, தடாகம் தான் வரணும்.
குறிச்சி டீம் வந்துட்டாங்க, தடாகம் டீம் கொஞ்சம் உடனே வாங்க. ஆடுகளம் இரண்டில் விளையாட இருக்கும் தடாகம் டீம் உடனடியாக வரவும். தடாகம் டீம் வந்துட்டாங்க, குறிச்சி டீம் நண்பர்களே, இந்த குறிச்சி டீம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
அருமையான ரைடுங்க. ஆடுகளம் ஒன்றில் பத்து.
கடைசி மூன்று நிமிட ஆட்டங்கள்.
கடைசி மூன்று நிமிடம்.
ஆடுகளம் ஒன்றுக்கு வர வேண்டிய A M K C D, A M K C D, Om Muruga B இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கிறோம். ஆடுகளம் ஒன்று.
G C M Tiruppur பதினஞ்சு புள்ளிகளுடன்,
G C M Tiruppur third raid do or die.
Sulur sports பத்து புள்ளிகளுடன் இரண்டாம் பாதியில்.
Sub junior live sports Kurichi அணி உடனடியாக களத்திற்கு வரவும். ஆடுகளம் இரண்டிற்கு வரவும். குறிச்சி அணி ஆடுகளம் இரண்டிற்கு உடனடியாக வரவும். எப்ப ஆப்போனன்ட் ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்கப்பா.
அருமையான அருமையான ஆடு, அருமையான அருமையான.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
ஆடு ஆடுகளம் இரண்டில் ஒரு அணி வந்துட்டாங்க, குறிச்சி அணி உடனடியாக வரவும்.
லாஸ்ட் டூ மினிட்ஸ். ஆடுகளம் ஒன்று.
மேலும் நம் போட்டிக்காக பிவிசி பந்தல், மைக் செட், ஒளி ஒளி ஜெனரேட்டர் உபயோகத்திற்காக ரூபாய் ஐம்பதாயிரம்
சூலூர் பன்னெண்டு, G C M பதினைந்து.
ரூபாய் ஐம்பதாயிரம் செந்தூர் கே முருகேசன் மற்றும் சந்திரன் நாகராஜ் இருபத்தைந்தாயிரம், குமரன் பில்டர்ஸ் Anandkumar பதினைந்தாயிரம், திருச்செந்தூர் ஏஜென்சி கோவிந்தராஜ் முன்னாள் தலைவர் பொன்னைமலை ஊராட்சி முன்னாள் தலைவர் பத்தாயிரம் ஆகியோர் பிவிசி பந்தல் மற்றும் ஒலி ஒளி ஜெனரேட்டர் உபயோகத்திற்காக வழங்கியுள்ளார்கள்.
மூன்று புள்ளிகள் முன்னிலையில் G C M.
செயற்கை ஆடுகளம் அமைத்து தருபவர் பதினைந்தாயிரம் ரூபாய் பதினைந்தாயிரம் செலவில் பாலகிருஷ்ணன் விஜயா பில்டர்ஸ் அவர்கள் செயற்கை ஆடுகளம் அமைத்துக் கொடுப்பதற்காக வழங்கியுள்ளார்கள்.
அருமையான டான்ஸுங்க, அருமையான டான்ஸ், அருமை அருமை அருமை. All out.
சிறந்த பத்து ஆட்ட நாயகர்களுக்காக தலா ஆயிரம் ரூபாய் Thiru Sekar
Second half two time out over Sulur sports club.
A S அரிசி மண்டி லட்சுமி கார்டன் அவர்கள் ரூபாய் மொத்தம் ரூபாய் பத்தாயிரம் வழங்கியுள்ளார்கள்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி பதினைந்து பதினைந்து.
வீரர்களுக்கு உண்டான உணவுகளுக்கு உணவுக்கு எழுபத்தைந்து கிலோ அரிசி கிட்டுசாமி அவர்கள் வழங்கியுள்ளார்கள். நன்கொடை கொடுத்தவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குவதற்கு ரிதீஷ் மற்றும் தினேஷ் கோமுருகா இண்டஸ்ட்ரியல் ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்கியுள்ளார்கள். பொன்னாடை மற்றும் பேட்ச் ரூபாய் பத்தாயிரம் நாகேந்திரன்.
கடைசி நிமிட ஆட்டம் ஆடுகளம் ஒன்றில்.
ஆடுகளம் இரண்டில் இரண்டு அணி வீரர்களும் தயார் நிலையில் உள்ளார்கள். KABADDI அணி வீரர்களுக்கு
அருமையான டேஸ், அருமையான டேஸ்.
முதலுதவி கொஞ்சம் வாங்க. ஆம்புலன்ஸ் சர்வீஸ்
உடனடியாக முதலுதவி வர வேண்டும்.
முதலுதவிக்காக
ஃபர்ஸ்ட் எய்ட் டீம்
கொஞ்சம் வழி விடுங்க. முதலுதவி டீமுக்கு வழி விடுங்க. KABADDI அணிக்காக உணவு வழங்கியவர்கள் ஆல்டோ பிரகாஷ் பத்தாயிரம், மணி பத்தாயிரம், ஐயப்பா மொபைல்
GCM பதினைந்து, சூலூர் பதினாறு.
ஏ கண்ணன்
ஒரு புள்ளி முன்னிலையில் சூலூர்.
பத்தாயிரம், ஏ கே பில்டர்ஸ் துரைசாமி ஐயாயிரம்,
ஆடுகளம் ஒன்றில்
நரேந்திர நரேந்திரன் ஐயாயிரம்.
சூலூர் SPORTS பதினாறு பாயிண்டுகளும் GCM திருப்பூர் பதினஞ்சு புள்ளிகளும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் நன்கொடை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் விழா குழுவினர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வீரர்களுக்கான முதலுதவி செய்து கொண்டிருக்கும் மருத்துவர்களுக்கும் ஏவிபி ஆம்புலன்ஸ் சர்வீஸுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்று ஆட்டம் தொடங்கியதிலிருந்து தற்சமயம் வரை வீரர்களுக்கு ஏற்படும் அனைத்து வகையான காயங்களுக்கு முதலுதவி செய்து கொண்டிருக்கும் மருத்துவர்களுக்கும்
சார்
ஹலோ,
ஏவிபி ஆம்புலன்ஸ் சர்வீஸுக்கும் நன்றிகள்.
நடுவர் அண்ணா, நடுவர் அண்ணா, அண்ணா
சூலூர் டூ டைம் அவுட் முடிஞ்சுனா உங்களுக்கு.
இப்ப இந்த ஆடுகளத்துக்குள்ள ஆடிட்டு இருக்கிற டீமை தவிர கொஞ்சம் மற்ற டீம்ல கொஞ்சம் வெளியில போங்க. ஆடுகளம் ஒன்று இரண்டுல மற்ற வீரர்கள் தயவு செய்து கொஞ்சம் வெளியில அமருங்கள். விளையாண்டு இருக்கிற வீரர்களை தவிர மற்ற வீரர்கள் கொஞ்சம் வெளியில போங்க.
மிக அருமை. சூலூர் SPORTS,
சூலூர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சூலூர் SPORTS பதினெட்டு பாயில்கள் முன்னிலை பெற்று வெற்றி பெற்றுள்ளார்கள்.
விளையாடி கொண்டிருக்கும் அணிகளை தவிர மற்ற வீரர்கள் தயவு செய்து.
தோல்வி அடைந்த அணிகளுக்கும் வாழ்த்துக்கள்.